ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து, பத்தாம் திருமொழி, 10வது பாசுரம், கடைசி பாசுரம், நாலாம் பத்தினோட கடைசி பாசுரமும் கூட. மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதனை அரங்கத்தரவணை பள்ளியானை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்மன் விட்டுசித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தராகி வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் தாமே. மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்தரவணை பள்ளியானை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்மன் விட்டு சித்தன் சொல்ல மாலை பத்தும் தூய மனத்தராகி வல்லார் தூமணி வண்ணர்க்கு ஆளர் தாமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது மறையோர்களேத்தும் வேதங்களால் ஏற்றப்படும், வேதங்களிலெல்லாம் பேசப்படுகின்ற மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை அப்படின்னு அர்த்தம். மாதவனை ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்தரவனை பள்ளியானை. எல்லாரும் இந்த சொன்ன லிஸ்டெல்லாம் வேதங்கள் மறையோர்கள் ஏத்தும் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். மறையோர்களேத்தும் மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்தரவனை பள்ளியானை. இவ எல்லாரையுமே மறையோர்கள் ஏற்றுகிறாராம். அவனை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண், வேயர் குலத்திற்கு புகழைச் சேர்த்த வில்லிபுத்தூரின் மண், மண்ணுனா மன்னன், ராஜாவான அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஸ்ரீவில்லிபுத்தூரின் அரசனான விட்டுசித்தன் பெரியாழ்வார் சொன்ன மாலை பத்தும் இந்த பாசுரங்கள் பத்தையும், தூய மனத்தராகி வல்லார்கள். அவர் பாசுரம் தெரியும், பாசுரத்தோட பொருள் தெரியும். இதை எழுதின போது பெரியாழ்வார் என்ன உள்ளப்போக்கில் இருந்தார், அவருடைய எண்ணப்போக்கு என்னவாக இருந்திருக்குங்கிறத கூட எல்லாம் கற்பனை பண்ணிப்பான், ஓதுவார்கள், மற்றவர்களுக்கும் ஓதுவிப்பார்கள். அப்படிப்பட்ட வல்லர்கள் அதே சமயத்தில் தூய மனத்தராகி சுத்தமான மனசோட மனசில் வேறு எதிலையும் ஈடுபாடு இல்லாத அந்த தூய மனத்தராகி வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் தாமே. மணிவண்ணனுக்கு ஆளர், தூமணிவண்ணன், தூய்மையான மணிவண்ணன், நீலமணி போன்ற நிறத்தை உடைய பெருமான். தூமணின்னா துளையில்லாத அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணால், துளையில்லாத நீல மணி போன்ற நிறத்தை உடைய பெருமானுக்கு அவர்கள் ஆளர், அவனுக்கு சேவகம் செய்பவர்கள், அவர்கள் அவனால் ஆட்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிச்சுடலாம். மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்தரவணை பள்ளியானை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தராகி வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.